உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ.
மீகா 7வது அதிகாரம் 9வது வசனம்.
Among us.
மீகா 7ஆம் அதிகாரம் 9வது வசனம். நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். ஆமேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
God's name be glorified.
இதில் ரெண்டாவது பின்பகுதியை சொல்லுகிறது,
So I want to the second part, it's saying,
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
He will bring me in the light.
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
He will bring me into the light.
இதுதான் இந்த திருச்சபைக்கு தேவனாய் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம்.
That was God promised if in your church. This is the promise.
இந்த நாளில் வந்திருக்கிற உங்களுக்கு தேவனாய் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான்.
This is the promise God is giving you into the church.
தொலைக்காட்சியூடாக பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் தேவனாய் கர்த்தர் சொல்கிறார், அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார்.
The person is watching in this TV, God is promising you this verses to you.
யார் கொண்டு வருவார்? தேவனாய் கர்த்தரே கொண்டு வருவார்.
God bring me into the light.
ஒருவேளை இருளில் நடந்தது போல் இருக்கலாம்.
So it might be you feel like you will walk in the darkness.
ஐயோ, என்னுடைய வாழ்க்கை முழுது இருளாகிவிட்டது brother,
So you can feel like my life fully is darkness.
என்ன செய்ய போகிறேன்னு தெரியவில்லை.
What can I do?
ஐயோ, இருளாக இருக்கிறது,
So it's fully darkness.
எங்கு பார்த்தாலும் நம்பிக்கையற்ற சூழ்நிலையாக இருக்கிறது.
So there is no hope.
தேவனாய் கர்த்தர் சொல்கிறார், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
The Lord God is saying He will bring me into the light.
எனக்கு இவர்கள் உதவி செய்வார்கள், அவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் நினைத்தேன், அவர்கள் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார்கள் நினைத்தேன், ஒருவரும் இல்லை என்று கலங்கி போயிருக்கலாம்.
You may think like some people bring me into the light, but God Himself will bring you into the light.
ஆமென்.
Amen.
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
He will bring me into the light.
இந்த நாளில் தேவனுடைய வார்த்தை வரும் பொழுது அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி வச்சு உங்கள் பேரை போட்டுக்கோங்க.
Please underline these verses and put your name in it.
உங்களை எந்தெந்த காரியத்தெல்லாம் நீங்கள் இருளாக இருக்கிறீங்களோ அதில் தேவனா கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர போகிறார்.
Wherever may your darkness, God will bring you into the light.
ஒரு சில வாக்குத்தத்தங்களுக்கு உங்களுக்கு இருளாக தோன்றிக் கொண்டிருக்கு.
So some people get some promises in the darkness.
ஐயோ பிரதர், வாக்குத்தத்தம் தேவனா கர்த்தர் கொடுத்தார், ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நடக்கல, இருளாக தெரியுது, நடக்க முடியாது போல இருக்கிறது, அந்தகாரம் இருக்கிறது, நடக்குமாங்கிற கேள்விக்குறியோடு இருக்கலாம்.
So you may receive, already you received the God promises in your life, but even though that promises is in some darkness in your life, you may think like it is not going to happen. God saying that it will be happen.
Amen.
Amen.
அவர் என்னை வெளிச்சத்துக்குள் கொண்டு வருவாருங்க,
God will bring me into the light.
வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
God will bring me into the light.
எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இந்த வெளிச்சத்துக்கு வரணும்னு விரும்புறீங்க?
So how many of you are willing you to come to the light?
என்ன உங்களுக்கு தேவனா கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதுதான் வாக்குத்தத்தம் தான் வெளிச்சம்.
That's what God promised you. That is the light.
Amen.
Amen.
உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள்லாம் வெளிச்சமாக இருக்கிறது.
So that promise what God give to you, that is your light.
ஆனால் சூழ்நிலைகள் இருளாக தோன்றுகிறது.
But the circumstance is not the favor.
எங்கு பார்த்தாலும் இருள், வனாந்திரம் போல் இருக்கிறது.
Everywhere it's darkness.
தேவனாய் கர்த்தர் தெளிவாக சொல்கிறார்.
God is clearly saying to you.
இன்றைக்கு அவைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறார்.
So God will bring you into the light.
என்ன காரியத்தில் உங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்? என்ன வாக்குத்தத்தம் உங்களுக்கு கொடுத்தது கிடைக்காம இருக்கு? அதை சற்று மனசில் கொஞ்சம் ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க.
Please remain that promises in your mind.
எல்லாம் முடிஞ்சதுங்க, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நடக்காது, வயதெல்லாம் முடிஞ்சிருச்சு,
Say everything is finished. It's impossible. It's not possible. So I getting age.
இது இப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க.
So some people think like this.
என்றைக்குமே தேவனாய் கர்த்தர் லாஸ்ட் அவர் தான் மிரக்கல் செய்வார்.
So God will do the miracle at the last moment.
Last பேட்ஸ்மேனாகத்தான் தேவனாய் கர்த்தர் வருவார்.
So God will come into the last batsman.
ஆமென்.
Amen.
எல்லாரும் தோற்று போய்விடும், எல்லா முயற்சியும் தோற்று போய்விடும்.
So every your trainers will be failed.
Ram முழுதும் பிரயாசப்படுவீங்க,
So the night, full night you will be try.
எல்லாம் தோற்று போய் இருக்கும் பொழுதுதான் தேவனாய் கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுப்பார்.
Everything was failed. And that time God will give the promise.
உங்களுடைய படகுகளை நிரப்பப் போகிறார்.
So God will fill your boat.
உங்களை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
God will bring you into the light where you are darkness.
எந்த இருளில் இருக்கிறீங்க? உங்களுடைய குடும்பத்தின் ரட்சிப்பை குறித்து தேவனாய் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கலாம்.
So God will speak to you about your family salvation,
உங்களுடைய கணவருடைய ரட்சிப்பை குறித்து பேசியிருக்கலாம்.
about your husband's salvation, about your wife's salvation, the future of the children.
மனைவி ரட்சிப்பை குறித்து பேசியிருக்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பேசியிருக்கலாம். ஆனால் அது நம்பிக்கையற்றபடி இருக்கலாம்.
But it's look like a hopeless.
இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் தெளிவாக சொல்கிறார், இந்த மணி வேளையில் அற்புதம் நடக்கப் போகிறது.
God is clearly telling you that is going to happen in your life.
இப்பொழுது அற்புதம் நடக்கப் போகிறது.
In God, right now it's going to happen.
தேவனாய் கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கப் போகிறார்.
God is commanding his angels.
வார்த்தை புறப்பட்ட உடனே அதிகாரம் அங்கே வருகிறது.
So super Lord, God is my response.
தேவனே எனக்கு பதிலாக இருக்கிறார். தேவனே எனக்கு பதிலாக இருக்கிறார்.
God is my response.
தேவனிடத்திலிருந்து எனக்கு வெளிச்சம் வரும்.
God will bring me into the light.
பரத்திலிருந்து எனக்கு ஜெயம் வரும்.
It's come, the victory come from the heaven.
வானத்தை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஜெயம் வரும்.
The one who created the earth and heaven will bring me the victory.
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
He will bring me into the light.
நான் நம்பினவர்கள் மறுபடியும் என்னை குழியிலே தள்ளினார்கள். யோசேப்பு தன்னுடைய தரிசனத்தை சகோதரர் மத்தியிலே பகிர்ந்து கொண்டார்.
So Joseph has shared his dream with his brothers.
சகோதரர்கள் கனம் பண்ணுவார்கள் நினைத்தார்.
So he thought they will be honored him.
தாய் தகப்பனத்தை சொன்னார்.
He will share his parents.
எல்லாரும் கனம் பண்ணுவார்கள் நினைத்தார்.
He thought they will be honor them, honor him.
நடந்தது என்ன?
What happened?
என்ன நடந்தது? அவனை குழியிலே தள்ளினார்கள்.
What happened? They will put him in the deep hole.
அவனுடைய வஸ்திரத்தை களைந்தார்கள்.
They will remove his dress.
ஐயோ கொல்ல பார்த்தார்கள்.
They wanted to kill him.
தரிசனத்தை இழந்து போன தரிசன சொப்பனத்திற்கு எதிரடையாக நடந்தது.
So whatever he dreamed, it was again, what is happened is against him.
மனிதர்கள், நண்பர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக உறவினர்கள், தாய் தகப்பன் ஏற்றுக்கொள்ளவில்லை.
So even friends, neighbors, and brothers, even parents as well not accepted it.
ஆனாலும் தேவனாய கர்த்தர் நீதியை வெளிச்சத்தை போல், நீதியை அவர் பட்ட புகழை போல் மாற்றுகிற தெய்வம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
How many are believing?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
How many of you believing?
உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகளில் உங்களை செய்வேன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
உங்கள் தரிசனத்தை அப்படியே உள்ள பால் கிணறு போல் தள்ளி விட்டுருக்கலாம், தொலைக்காட்சியோட பார்த்துட்டு இருக்கலாம்.
So
முற்றிலும் கேள்விக்குறியான நேரம். அது மாத்திரமா சிறைச்சாலையில் தள்ளப்பட்டார்.
not only that, he went to the prison.
எல்லாம் முடிஞ்சதுங்க.
Everything was finished.
ராஜ குற்றம்.
So it is a criminal for against the king.
தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற ராஜ குற்றத்தின்படி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவர்.
So it's not,
சாதாரண குற்றவாளியாக உள்ளே போகவில்லை. முற்றிலும் இருள்,
everything was darkness.
முற்றிலும் இருள்.
Everything was darkness.
ஆனாலும் தேவனாய் கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார்.
But God brought him into the light.
இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் யோசேப்பின் தேவனாக எழுந்து நிற்கப் போகிறார்.
So how many of you believing?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் வாழ்க்கையில் யோசேப்பின் தேவனாக எழுந்தருள போகிறார் என்று சொல்ல மட்டும் அப்படி வலது கரத்தை உயர்த்தி கொஞ்சம் அப்படி ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
So if you accept that the God of Joseph will rise in your life, raise your right hand.
அப்படி வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே நீதியை வெளிச்சத்தை போல மாற்றுகிற தேவன்.
Raise your right hand.
தள்ளப்பட்டீர்களா? தேவனாய் கர்த்தர் உயர்வுக்கு கொண்டு வருவார்.
God will put you in the high place.
Amen.
Amen.
அவருடைய நீதியை பார்ப்பேன்.
His righteous, you will see his righteousness.
அந்த அதிகாரத்தில் அடுத்த அதே அதிகாரத்தில் பின்னாடி வாசிக்கலாம்.
So in the second part he said, I will see his righteousness.
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். ஏஸ் வாசிங்க.
கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன்.
I will see his righteousness.
யார் பார்ப்பாங்க?
Who will see?
யார் பாப்பா?
Who will see?
யார் பாப்பா? நான் பார்ப்பேன்.
I will see.
நீங்கள் பார்ப்பீங்க பாஸ்கரன் நீங்கள் பார்ப்பீங்க சிஸ்டர்.
You will see. You will see.
அநேகர் சொல்லுவாங்க, உங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு, உங்கள் பிள்ளைங்க பார்ப்பாங்க. இல்லைங்க, you will see. காம்பா தாராப்பா.
If God give the vision to you, you will see, not your children, you will see.
அநேகர் சொல்கிற காரியம், உங்களுக்கு திட்டம் கொடுத்தார், தாவீதுக்கு சொன்னார், சாலமோனை வச்சு செய்தார்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் பார்ப்பீங்க.
Some people wrongly that if God give the vision to you, He will be fulfilled in your child's days. No, God will fulfill in your days.
Amen. சோர்ந்து போனீர்களோ? சோர்ந்து போனீர்களோ?
You will get tired.
தேவனாய் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார்.
So God, what God promised you, He will fulfill in your life.
இன்றைக்கு அதை செய்யும்படி தான் இறங்கி வந்திருக்கிறார்.
So God is come down to do it in your life.
வரும்பொழுது நான் பிரதர் கேட்டார், என்ன வச்சு செய்தி கொடுக்க போறீங்கன்னாரு.
So when I came with the brother, he said, what message you will be shared?
நான் காலையில் ஆண்டவர் சொன்னார், அன்பாக இருக்கிறேன்னு பேசப்பான்னாரு.
So when in the early morning God spoke to me, he speak about the love.
அவருக்கு தெரியும், நான் இங்கே உட்கார்ந்தானே சொன்னார், நான் இந்த வசனத்தை சொன்னார், இதை பேசுடான்னார்.
So when I come to sit here, God speak to me, speak these verses.
Amen.
Amen.
எங்களுடைய தொலைக்காட்சி நீங்கள் பார்ப்பீங்கன்னா ஒரு இடம் பேசின வார்த்தை நாங்கள் மற்ற இடம் பேச மாட்டோம்.
So you,
இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாளையத்தில் தினந்தோறும் மன்னா விழுந்தது. ஆமென், ஆமென்.
Amen. Amen.
நீங்கள் கையில் ஃபோன் வச்சுன்னா ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ ஓசனா டிவின்னு டவுன்லோட் பண்ணி வச்சு பார்க்கலாம்.
If you can download the Hosanna TV in the app stores or Play stores.
இப்போ டவுன்லோட் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டாம், வீட்டில் போய் டவுன்லோட் பண்ணிங்க.
Not now, later on.
Hosanna TV download பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.
Please download Hosanna TV.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
Please, I understand.
தேவனாய் கர்த்தர் உட்கார்ந்த உடனே சொன்னார்,
When I sit here, God spoke to me.
தெளிவாக ஆண்டவர் சொன்னார், இந்த வசனத்தை பேசுடான்னார்.
It's clearly He told me, this is the verses you have to be speak.
ஆண்டவரே எனக்கு தெரியல ஆண்டவரே, எனக்கு வெளிச்சத்தை கொடுங்க ஆண்டவரே.
God, I don't understand. Please help me for a light.
Amen.
Amen.
நம்முடைய வாழ்க்கையிலே தேவனாய் கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாருங்க.
So God going to be bring you into the light.
நல்லா புரிஞ்சுக்கோ, அவருடைய நீதியை நான் பார்ப்பேன்.
So Please understand, you will see his righteousness.
எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கையில் நீதியை பார்க்கணும்னு விரும்புறீங்க? கர்த்தர்
How many of you want to be see God's righteousness in your life?
சத்துருக்களுக்கு முன்பாக தேவனாய் கர்த்தர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போகிறார்.
Before the enemy, God will prepare the table for you.
சத்துருக்களுக்கு முன்பாக எவர்கள் உங்களை சபித்தார்களோ, எவர்கள் உங்களை வெளியே துரத்தும்படி துடிக்கிறார்களோ,
Before the enemy. Whoever cursed you, whoever wants you get away from you,
அவர்களுக்கு முன்பாக தேவனாய் கர்த்தர் சொல்கிறார், நீதியை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார்.
before them God will put you the light and the righteousness.
யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்த நல்ல தெய்வம்
The God who put the good things in the Joseph, the same God is come down to do the good things in your life.
இன்றைக்கு அற்புதம் செய்யும்படி இறங்கி வந்திருக்கிறார். ஆகவே நாளை போட்டு வச்சுக்கோங்க, மணியை போட்டு வச்சுக்கோங்க. தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்ய உரையாத வார்த்தை.
So please note it down, the date and time, God will do it.
ஆமென்.
Amen.
உங்களை தேவனாய் கர்த்தர் நியாயத்திலே கொண்டு வருவார். அவருடைய நீதியை பார்ப்பீர்கள்.
Amen. You can see the God's righteousness.
எப்படிங்க அந்த வெளிச்சத்தை நாங்கள் பார்க்க முடியும்?
How can we see the God's light?
நான் நேரம் முடிகிறது, ஆனாலும் கர்த்தராகிய தேவன் சொன்ன வார்த்தையை முடிக்க சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன்.
So we have short time, I want to be finished quickly.
இங்கே யோபுட்ட கேட்பீங்கன்னா
So if you ask Job,
தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது.
the what Bible says is,
இங்கே 29வது அதிகாரம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
the chapter 29 verses 3 says, so turn the Job 29:3.
எல்லாரும் வேகமாக எடுத்துக்கோங்க, எல்லாரும் எடுத்துக்கலாம். இங்கே தெளிவாக சொல்கிறது, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போனேன். அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன்.
When his candle shined upon my head, and when by his light I walked through darkness. Amen.
இப்பொழுது சூழ்நிலைகள் எல்லாம் முரண்பாடாக இருக்கிறது.
So the situation is, against it.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கும் கர்த்தர் கொடுத்த திட்டங்களும் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. எப்படி செல்ல முடியும்?
How can it will happen?
தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற அவருடைய தீபம் என் தலையின் மேல் இருந்தது.
So the verses is, his candle shined upon my head.
நீங்கள் கடலுக்கு அடியிலே செல்கிறவர்களை பார்ப்பீர்கள் என்றால்
You can see that the people who go to inside the sea,
அவர்கள் தலையில் ஒரு லைட் வச்சுருப்பாங்க,
so they have some light in their head.
ஃபோர்ஹெட்டில் வச்சுருப்பாங்க.
They have some forehead.
அவங்க ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே போவாங்க.
So they go, when they're diving, they will watch in what in front of them.
Is it right?
அது சரியானதா?
Is it right?
அது சரியா?
அவங்க தலையில் வச்சுருப்பாங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு வச்சுருப்பாங்க.
They have some four lights in their forehead.
இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், அவருடைய வசனத்தை அணிந்து கொண்டு செல்லுங்கள், நீங்கள் பார்ப்பீர்கள்.
The Holy Spirit saying, you wear the God's word so you can see the miracle.
எப்படிங்க நடக்கும்?
How it will happen?
கர்த்தருடைய வார்த்தை விசுவாசியுங்கள்.
I believe the God's word.
கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள்.
Believe what God promised you.
சொன்ன வாக்குத்தத்தத்தை அப்படியே விசுவாசிங்க.
Believe how it is.
தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொன்னார், அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே நம்புகிறீங்க.
Believe as it is, what it is.
அவருடைய தீபம் உங்கள் தலையின் மேலே எப்போ இருக்கட்டும்.
The candle shine upon you. His candle shine upon your head.
ஆலயத்திற்கு வரும்பொழுது மாத்திரம் தீபம் கிடையாது.
Not only to come to the church, not only to pray.
ஜெபிக்கும் பொழுது மாத்திரம் தீபம் அல்ல.
தேவ சமூகத்தில் நிற்கும் பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் எப்பொழுதும் அவர் அருளின தீபம் உங்களிடத்திலே இருக்கட்டும்.
Not only to your stand upon the presence, ever, every time, every time, every time.
உங்கள் வேலை ஸ்தலையில் உங்கள் அவருடைய தீபம் இருக்கட்டும்.
So where you will be walking, his candle is shine upon your head.
தேவனுடைய ஆவியான சொல்லுகிறார், அவருடைய தீபம் என் தலையின் மேல் இருந்தது,
The God, the Holy Spirit saying. So his candle is shined upon his head.
அங்கே பிரகாசித்தது என்று சொல்லுகிறார்.
So it was shined.
ஆமென்.
Amen.
பிரகாசிக்கிற ஒரு வெளிச்சம்,
So it is the shined light.
நீதிமானுடைய வெளிச்சமானது
So it's the righteousness light.
நடுப்பகலில் உதிக்கிற சூரிய பிரகாசத்தை பார்க்கிலும் 10 மடங்கு பெரியது.
So it is a day, it's more than 10 times the daylight.
நம்முடைய வாழ்க்கையிலே தேவனாய் கர்த்தர் அடுத்து பிரகாசத்தை கொடுக்க போகிறார்.
So God is going to give the light in your life.
அவர் அருளின வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போக போறீங்க.
So through His light, you are going to through the darkness, walk through the darkness.
இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக சொல்லுகிறார்.
So God, the Holy Spirit telling to you clearly.
நல்ல அவருடைய வார்த்தையை வாசிங்க.
So read the Bible clearly.
எப்பொழுதுங்க எப்படிங்க வெளிச்சம் எனக்கு கிடைக்கும்?
How can I get the light?
கையில் பைபிள் வச்சுக்கிட்டே இருக்கனால கிடைச்சிருமா?
So not to hold the Bible.
பைபிளை இருதயத்தில் எழுதி வைங்க.
So write the Bible verses in your heart.
உங்களுடைய இருதயத்தில் எழுதி வைங்க.
Write the verses in your heart.
ஒரே ஒரு சாட்சியை மட்டும் நான் எங்கேயும் சொல்வது உண்டு. ஒரே ஒரு சாட்சி மட்டும் சொல்லி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
So I want to share one testimony.
என்னுடைய தகப்பனாருடைய மரண வேளை வந்தது.
So my father is about to die.
கடைசி நேரம்.
The final moment.
தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள்.
So he was not, now he is with God.
இப்பொழுது இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் வேதாகமும் அவர்களும் இணைந்தே இருப்பார்கள்.
So every time he was with the Bible to read.
எப்பொழுது பார்த்தாலும் வாசித்துக் கொண்டே இருப்பார்கள்.
Every time he will read the Bible.
ஒரு திருமண வீட்டுக்கு சென்றாலும் சரி, ஒரு எங்களுடைய வீட்டுக்கோ பிள்ளைங்க வீட்டுக்கு சென்றாலும் சரி, கையில் பைபிள் தான் வைப்பாங்க.
If you go to the marriage, wherever you may go, even if you go to the children's house, he will carry the Bible.
Bible எடுத்து வாசிக்கிட்டே இருப்பாங்க.
He will read the verses all the times.
அவங்களையும் பைபிளையும் பிரிக்கவே முடியாது,
So we cannot separate from him and the Bible.
எங்கேயும் பிரிக்கவே முடியாது.
We never ever separate the Bible with him.
அவர் அருளின தீபத்தோடே இருந்தார்கள்.
So they were walk with through his darkness is this light.
எல்லாம் குடும்ப கதைகளை பேசி கொண்டிருப்பாங்க. அவங்க ஓரமாக அப்படி சாம் இருக்கிற இடத்துல உட்காந்து பைபிள் வாசிக்கிட்டே இருப்பாங்க.
So we will talk with the family, but he was corner, he was reading the Bible.
தன்னுடைய 85வது திடீர்னு தலையில் ஒரு சின்ன ஒரு ப்ளீடிங் சொல்லி கீழே கிறங்கி விழுந்தாங்க.
So at his age of 85, he was fell down. They said some bleeding in his head.
நாங்கள் விரைவாக ஆஸ்பத்திரி கொண்டு சென்றோம்.
So we take him to the hospital.
Doctor சொன்னாங்க, தலையில் பிரெயினில் இருக்கிற நெர்வ்ஸ் வெடிச்சிருச்சு,
So he said there is a brain damage in his head.
உடனடியாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணணும். நாங்கள்
So they said immediately there has to be surgery.
ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு காரியம், 85 வயசுக்காரருக்கு நாங்கள் ஹெட்டை பிளந்து மூளையில் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணதில்லை.
But they said, so we never ever operated at the age of 85.
சின்ன பொடியங்களுக்கு பண்ணியிருக்கோம், middle age people பண்ணியிருக்கோம், இந்த வயதானவங்களுக்கு நான் பண்ணதில்லை.
We did it the youngster and the middle-aged people, but not the older people.
ஆனால் எப்படி பண்ண முடியும்னு எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
But we some doubted to do the surgery.
ஆனாலும் உங்களிடத்தில் நாங்கள் இதை இந்த பதிலை உங்களிடத்தில் இந்த காரியத்தை நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள்.
But we are sharing our concerns To you.
நாங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்தோம்.
We were waiting for the Lord's presence.
என்னோடு பிறந்தவர்கள் எல்லாரும் என்னுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள்.
All the brothers look at one another.
ஏன்னால் தேவனுடைய வார்த்தை ஊழியக்காரன் இருக்கும்ல.
So even though they were expecting me some God's word through me.
அவர்கள் பகுதி நேரமாக, என்னோட 5 பேர் இருக்கிறாங்க, பகுதி நேரமாக தேவனுடைய ஊழியத்தை செய்கிறார்கள்.
My 5 brothers were part-time ministry with my ministry, 5 family members.
5 family members, 5 family members are doing part time, but I am doing full time.
But நானும் முழு நேர ஊழியக்காரனாக இருக்கேன். என்னுடைய குடும்பத்தில் 5 குடும்பங்கள் பகுதி நேர ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Amen, amen.
Amen. Amen.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
God.
எல்லாரும் என்னுடைய முகத்தை பார்த்தார்கள்.
So everybody's look upon me.
நான் சொன்னேன், பரவாயில்ல, அவங்கள Operate பண்ணிடுங்க.
It's okay. I said, do it, surgery.
எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. டேய், என்னடா இது, வயசு என்ன ஆகுது, 85 வயசு என்ன ஆயிரும்னாங்க.
Everybody was amazed. So they said he was age of 85. What will happen?
நான் சொன்னேன், அவங்க கர்த்தருடைய வார்த்தையோடு இருந்தாங்க, இருந்தவங்க.
But I said,
ஆகவே எங்கே போட்டாலும் வெளியே எந்திரிச்சு வந்துடுவாங்க.
so he was all the time with God's word, so he will be come back.
Amen.
Amen.
Doctor சொல்லிட்டு போனாங்க.
But
hospital அவங்க டாக்டர் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு உள்ளே ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு போகும்போது சொன்னாங்க.
so the doctors get the sign from us, so they went for the surgery.
அவங்க சொன்னாங்க, 8 மணி நேரம் ஆப்ரேட் ஆகும்.
They said 8 hours of surgery.
இப்படி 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 குப்புற படுக்கு போட்டு தான் தலை ஸ்கல்லை பிரித்து உள்ளே இருக்கலாம் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம். நாங்கள் ஒரு 6 மணி நேரம் குறைஞ்சது ஆகும். நாங்கள்
So they said at least 6 hours surgery.
அவர்கள் அழைத்து கொண்டு சென்றார்கள்.
So they take them to the surgery place.
நாங்கள் தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம்.
So we given to the God.
நடந்து என்ன தெரியுமா?
You know what happened?
4 மணி நேரத்தில் எல்லோரும் வேகமாக வந்தாங்க.
Just within 4 hours they come back.
அந்த டாக்டர்ஸ் வெளியே வரும்போது இப்படி சொல்லிகிட்டே வந்தார்.
So when the God comes, they give thumbs up.
ஆமே ஆமே.
Amen. Amen.
வரும்பொழுது இப்படி கை காமிச்சிட்டே வந்தார்.
So when doctor come out from the surgery room, they said thumbs up.
அவர் சொன்ன
He said,
வார்த்தை ரொம்ப பெர்ஃபெக்டாக ஆப்ரேஷன் நடந்துருச்சுங்க,
the surgery was very perfect.
ரொம்ப அற்புதமாக நடந்துருச்சு.
It was wonderful.
அவர் சொன்ன அடுத்த வார்த்தை, இன்னும் குறைஞ்சது அவங்களுக்கு 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் கான்சியஸ் வரும், 24லேருந்து 48 ஹவர்ஸ்லாம் கான்சியஸ் வரும்.
Next word he said,
நான் சொன்னேன், பரவாயில்ல, நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போனால் போகலான்னாரு.
it's okay. So they said, you can go home because he will get up from the conscious 24 to 48 hours.
நாங்கள் போகலை, தகப்பனாருக்காக நாங்கள் எல்லாம் வெளியே உட்காந்துருந்தோம்.
We didn't go. So we will wait for the outside.
நடந்து என்ன தெரியுமா?
You know what happened?
12 மணி நேரத்தில் டாக்டர் வேகமாக வந்தாங்க.
Within 12 hours, the doctor came out.
என்னை பார்த்து சொன்னாங்க, உங்கள் டேடிக்கு கான்சியஸ் வந்துருச்சியா?
Oh,
நான் கான்சியஸ் வந்தோடனே உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணுமான்னு கேட்டோம். ஏன்னா கான்சியஸ் வந்தோடனே முதல்ல கேட்பாங்க, ஜூஸ் தான் கேட்பாங்க.
conscious.
Orange ஜூஸோ இல்லாட்ட எதனாலும் இந்த ஜூஸ் தான் கேட்பாங்க, குளுக்கோஸோ கேட்பாங்க.
So normally there was glucose, oranges, they will ask.
அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா?
You know, my father, what he asked?
நான் வாசிக்கிற பைபிளை கொண்டு வா.
I need my Bible to read it. Hallelujah. Amen.
அவங்க கேட்டாங்க, அடுத்து உங்களுக்கு என்னையா வேணும்?
And after that, what do you want?
நான் வாசிக்கும் போது போடுற கண்ணாடி எனக்கு கொண்டு வா.
And then I need my specs to read it.
ஆமாம்.
Amen.
அவர் அருளின தீபம் தலையின் மேல் இருந்தது.
My his candle shined upon my head.
அவர் அருளின் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவேன்.
And when his light, I walk through the darkness.
ஏதோ ஒன்று சொல்வதற்காக வரவில்லை.
I am not comfort to say something else.
கர்த்தர் என்ன சொன்னார் அதை சொல்லும்படி வந்திருக்கிறோம்.
I am here for what God told me to say.
எந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையிலே முழுதுமையா நம்பிக்கையோடு இருங்க.
So I believe all the time for the God's word.
தெளிவாக சொல்லுகிறார், சொன்னதை செய்யும் அவர் கைவிடுகிற தெய்வம் அல்ல.
I clearly is saying, He will do it what He said to you.
உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தங்கள் சொன்னாரோ அதை செய்வார்.
What God promised you, He will do it.
தேவ சமூகத்தில் அப்படி கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம்.
We will close our eyes and pray.
தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு வாக்குரைத்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறார்.
So what God promised you, today His light walk through the darkness.
வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன தெய்வம்
So the same God said, let be the light.
இன்றைக்கு அற்புதத்தை செய்ய போகிறார்.
Today is going to miracle.
உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை அவர் கொண்டு வரப்போகிறார்.
God will bring light into your life.
இன்றைக்கு வெளிச்சம் உண்டாக போகிறது.
Today that light will be shine upon your life.
உள்ளத்தின் ஆழத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
So in through, but deep in your heart, call Him.
இன்றைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது.
Today is the miracle for you.
கர்த்தருடைய வெளிச்சம் உண்டாக போகிறது.
The God's light upon you.
கர்த்தருடைய வெளிச்சம் உண்டாக போகிறது.
God's light upon you.
எங்கே சத்துரு இருளாய் போட்டு வைத்திருக்கிறானோ
Wherever the Satan put the darkness in your life, there God's light will be shine.
அங்கே வெளிச்சம் உண்டாக போகிறது. தேவனே, உம்முடைய வெளிச்சத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே.
Lord, please let the light upon them, Lord.
கர்த்தருடைய வசனம் பேதைகளுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது. தேவ சமூகத்தில் கண்ணீரோடு கேளுங்க.
So cry and ask Lord.
ஆண்டவரே, உங்க வாசனத்தை வாசிக்க எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே.
Ask them to how to read the Bible.
ஆண்டவரே, உம்முடைய வேதாகமத்தை வாசிக்க எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே.
Ask them to how to read the Bible.
உம்முடைய வேதாகமத்தை நான் வாசிக்கணும் ஆண்டவரே.
I want to read the Bible, Lord.
உங்க வேதாகமத்தை நான் நேசிக்கணும் ஆண்டவரே.
I want to love your Bible verses, Lord.
ராபாஸ் சம்தாராபாபா. அப்படியே வேதாகமத்தை எல்லாரும் கரங்களை எடுத்து உயர்த்தலாம்.
Take your Bible with you in your hands.
கண்களை மூடி வலது கரத்தில் வேதாகமத்தை உயர்த்தி,
Close your eyes. Take the Bible in your right hand. Raise the Bible in your right side.
ஆண்டவரே, உங்கள் வேதாகமத்தை நாங்கள் நேசிக்கிறோம் ஐயா.
I love your Bible, Lord.
உங்கள் வசனத்தை நாங்கள் நேசிக்கிறோம்.
I love your verses, Lord.
உம்முடைய வசனத்தை நாங்கள் நேசிக்கிறோம்.
I love your scriptures, Lord.
உம்முடைய வசனம் எங்களுடைய மன மகிழ்ச்சியாக இராதிருந்தால் எங்கள் துக்கத்தில் அமிழ்ந்து போயிருப்போம். எங்களுக்கு கொடுத்த விலை மதிப்பற்ற அந்த பொக்கிஷத்திற்காக நன்றி.
Thank you for the precious treasure for us, Lord.
வேதாகமத்தை வாசிக்க தியானம் பண்ண எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்.
Please, we surrender for to read and meditate the word of God, Lord.
இரவும் பகலும் தியானமாக இருக்க ஒப்புக் கொடுக்கிறோம்.
I will give the to meditate day and night, Lord.
அப்படியே மாற்றுகிறீர், அதற்காக நன்றி.
So do it accordingly. Thank you, Lord.
தேவ கிருபை பெறுகிறபடியால் நன்றி.
Oh, thank you for the gracious Lord.
ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
Bless them each and everybody, Lord.
இந்த இடத்துல வந்திருக்க ஒவ்வொருவரை ஆசீர்வதியும்.
Please and bless each and everybody, Lord.
இப்பொழுது உங்கள் சரீரத்தில் பலவீனத்திற்காக ஜெபிக்க போகிறேன்.
So I'm praying for those who are weakness.
எல்லாரும் அப்படியே தேவசமூகத்தில் பலவீனத்தோடு இருக்கிறவங்க மட்டும்
Those who has weakness.
என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறார்.
God is going to miracle for you in your life.
கடைசி ஜெப வேளை.
That is the final prayer.
தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறார்.
God is going to do the miracle in your life.
அவரால் அற்புதம் செய்ய முடியும்.
He can do the miracle.
அவரால் இந்த இருளை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட முடியும்.
He can remove the darkness in your life.
ஓ, இருளாய் தோன்றுகிறதா?
Wherever you feel the darkness,
மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம், இது நீங்கள் சாகும் வரை இந்த வியாதி இருக்குங்க.
Even doctor said to you, so this disease will be in forever life until your death.
ஆனால் தேவனாய கர்த்தர் சொல்கிற மாம்சமான யாவருக்கும் நான் தேவனாய கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை.
The God, Lord is saying, nothing is impossible with me.
காபாராபா.
I can remove your disease.
வியாதியோடு இருக்கிறவர்கள் வேகமாக எழுந்து நிற்கலாம்.
So whoever may disease or illness, please stand up, please stand up.
பலவீனத்தோடு இருக்கிற வேகமாக எழுந்து நிற்கலாம்.
Whoever have weakness, stand up.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கப் போகிறது.
So there is a miracle is going to happen.
ஏகாலா ஹந்தாரா ஹான்சன ஹந்த டலராந்தரா.
Amen. Amen.
இப்பொழுது அற்புதம் நடக்கப் போகிறது.
Amen. There is going to be a miracle is happening.
இப்பொழுது தேவனுடைய வல்லமை இறங்கி வரப்போகிறது.
Now, the God's power come down.
இந்த வார்த்தை தேவ சமூகத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டு கொடுத்தேன் என்பதற்கு அடையாளமாக தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறார்.
This is the word I bring from the Lord, that so that God is going to do the miracle. That is the sign.
இன்றைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது.
So that the miracle is going to happen.
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த இருளை கடந்து போக போகிறீர்கள்.
So you are going through the darkness by His light.
வியாதி என்கிற இருள் இப்பொழுது விலகி போக போகிறது.
So the darkness kind of illness going to away from you.
S, இப்பொழுது விலகப் போகிறது.
Now it's away.
இப்பொழுது விலகப் போகிறது.
Now God is going to put them away.
தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபியுங்கள்.
So pray with the tear.
தேவனாய் கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார்.
God is going to do the miracle.
அவரால் அற்புதம் செய்ய முடியும்.
He can do it.
அவரால் செய்ய முடியும்.
He can do it.
இப்பொழுது அவர் அற்புதம் செய்ய போகிறார்.
God is going to do it. He is doing it.
விசுவாசத்தோடு, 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 நம்பிக்கையோடு, நிச்சயத்தோடு ஆண்டவரே சுவாமி எனக்கு அற்புதம் செய்யுங்கள் என்று சொல்லி பாருங்கள்.
With the believe, with the believe, with the believe, with the believe. And certainly, God, please do the miracle. If you ask, He will do it. Hallelujah.
வியாதி இருக்கிற இடத்துல, பலவீனமான இடத்துல உங்க வலது கரத்தை வச்சுக்கோங்க.
Please put in your hand where you are the weakness.
ஓ, இப்பொழுது அற்புதம் நடக்க போகிறது.
So now the miracles happen.
கட்டிகள் மறைய போகிறது. The tumors are going to disappear right now.
Amen, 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 amen.
ஓ, தலைவலி அப்படியே உட்கார முடியல, அப்படியே மைக்ரோ ஹெட்டேக் போல இருக்கு, அப்படி நடக்க, அப்படியே தலை சுத்துறது போல இருக்கிறதுன்னு சொல்றீங்க.
Amen.
அப்படியே தலை சுத்துது போல இருக்கிறது.
So you have some diseaseness. You feel like a disease.
S, தலை சுத்துது போல இருக்கு.
You feel like a disease.
ஐயோ, என்னால் முடியல brother, ஒரு இடத்துல உட்கார முடியல.
I cannot do it. I cannot sit.
இன்றைக்கு எனக்கு அற்புதம் தேவை என்று சொல்லுகிறவர்கள்,
If I need the miracle, those who say that, please raise your right hand.
அப்படிப்பட்டவங்க மட்டும் வலது கரத்தை உயர்த்துங்க. இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்கப் போகிறது.
God is going to do the miracle right now.
இப்பொழுது அற்புதம் நடக்கப் போகிறது.
Now God is going to do the miracle for right now.
S, விசேஷமாக தலை சுற்றல் இருக்கிறவங்களுக்கு தேவனாக அற்புதம் செய்ய போகிறார்.
Amen. Those who dizziness in their head.
Yes Lord, S.
Yes.
தலை நல்ல கரங்களை உயர்த்தலாம்.
Amen. So raise your right hand.
தலை சுற்றல் இருக்கிறவங்க மட்டும்.
Those who have dizziness.
S, தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறார்.
Amen. God is going to do miracle.
S, இப்பொழுது அற்புதம் நடக்கப் போகிறது.
So good, the miracle is going to happen.
இன்றைக்கு காண்கிற எகிப்தினை நீங்கள் காணப்போவது இல்லை.
No. After that, you never ever see this kind of illness.
Father, Son, Holy Spirit.
Amen. Pida, Kumaran, Pida, Parisuttavin Namathinale.
இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது இவர்களை சூழ்ந்திருக்கிற, இந்த பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிற இந்த வியாதியின் வல்லமைகள் இப்பொழுது விலகுவதாக.
Now, right now, right now, right now. So that all the bond.
Heal in Jesus name.
ஆண்டவரே சுகம் அளிப்பதாக, ஆண்டவரே சுகம் அளிப்பதாக.
கராபாலா ஹந்தாராப நீகந்தாராபாரா. Be heal in Jesus name.
Amen. சுகம் அடைவார்களாக, சுகம் அடைவார்களாக.
அப்படியே நீ செய்கிறதற்காக நன்றி.
Thank you for that you are Doing it, Lord.
வீராபானா சந்தனா ஹரத்ரா ஹலஹந்தரா.
Rima, Riga, Dala, Bara, Gara, Shara, Bala, Bara, Ba, Diga, La.
உம்முடைய கரம் குறுகவில்லை என்று சொல்லுகிற அதற்காக நன்றி.
So your hallelujah, hallelujah.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமே.
Amen, amen. Give your hands.
கட்டிகள் மறைய போகிறது.
Amen. Tumors are going to be disappear.
கட்டிகள் மறைய போகிறது. முட்டு வலி மறைய போகிறது.
So all knee pains, amen.
அவரால் எல்லாம் செய்ய முடியும். இருளை வெளிச்சமாக்கிறவர் வந்துவிட்டார்.
He can do that.
ஓ, இப்பொழுது வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார்.
Bring the light in, he come down. So he bring you into the light.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை பின்தொடர்ந்து வருகிற அந்த வியாதியினுடைய வல்லமைகளிலிருந்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியர் திரியேக நாமத்தினாலே இவர்களை நாங்கள் விடுவிக்கிறோம்.
In the name of the Jesus Christ. Amen.
Let it disappear.
Amen. மறைவதாக, கட்டிகள் மறைவதாக, கட்டிகள் மறைவதாக.
கட்டிகள் மறைவதாக. Let the tumors be disappear right now.
ஆமென். கட்டிகள் மறைவதாக. ஸ்தோத்திரமா.
ரபா சூ ரகதினமனா ஹத்தனாவாரா.
சோ ரீபா லபா ரமா திகல கர ஷரப தலபா ரீமா ரீமா திகல.
ஓ யெகோவா தேவன் பரிகாரிய கர்த்தர் அல்லவா.
So you are the remedy, Lord.
30 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரே தேவன், ஒரே doctor.
So he is the one God for the 3 million Israelites.
நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்று சொன்னார்.
I am the remedy, he said. I am the remedy.
இன்றைக்கு அற்புதம் செய்கிறதற்காக நன்றி.
Thank you for your doing the miracle right now, Lord.
தொலைக்காட்சியூடாக பார்த்து கொண்டிருக்கலாம், அற்புதம் செய்கிறீர்.
Those who watching the TV, you are doing the miracle for in their life, Lord.
இப்பொழுது அற்புதம் நடக்கிறது.
The miracle is happening right now.
இப்பொழுது அற்புதம் நடக்கிறது.
The miracle is happening right now.
Be healed in Jesus name.
சுகம் அடைவார்களாக.
அப்படியே செய்கிறதற்காய் நன்றி.
Thank you for doing it the same accordingly, Lord.
தொடர்ந்து மீதமுள்ள வேளையில் கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.
So the name be glorified only, Lord.
அப்பிரயோஜனமானவர்கள்
So we are the worthless, Lord.
செய்ய வேண்டிய வேலை செய்திருக்கிறோம்.
We are doing what you want, Lord.
எல்லா கனத்தையும் நாங்கள் கர்த்தருக்கு செலுத்துகிறோம்.
So we glorify honor to you only, Lord.
இயேசு மகாராஜாவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
In the name of Jesus we pray. Amen.
Amen, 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 amen.
Amen. Amen. Amen. Amen. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.